அனைவருக்கும் வணக்கம். கேவலமான ஒரு ஜென்மத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பேச போகிறோம். உங்களுக்கு வேறு வேலை இருக்குன்னா போயிடுங்க, என்னால் பேசாமல் இருக்க முடியாது. இதை பார்த்துட்டு நான் பேசுகிறேன். ஏடிஎம்கே பீரியடில் kovan அப்படிங்கிற ஒரு ஜென்மம் வந்து டாஸ்மாக் கடை முன்னாடிலாம் எப்போ பார்த்தாலும் இருக்கும். குடிக்க வரவன் கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் வருவான். இந்த ஆள் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் டாஸ்மாக் கடை முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு மதுக்கடையில் ஒழிக்கணும், அதிமுக வந்து இதை மாதிரி மக்களை கொல்லுது, இளம் விதவைகளை அதிகமாக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதேதோ லைன்ஸ்லாம் எழுதி எடுத்துகிட்டு வந்து பாட்டாக பாடுவார். அவருக்கு அப்போ ஒரு நிறைய ஃபேன்ஸு கூட இருந்தாங்க. அவருக்காக ஹார்டின் பறக்க விட்ட விசில் போட்ட ஒரு பெரிய குரூப் அப்படிங்கிறது இருந்தது. ஏன்னா அவருடைய குரல் எல்லாமே மக்களுக்கு ஆதரவாக இருந்தது அப்படின்னு எல்லாருமே நம்புனாங்க. அந்த அளவுக்கு ஏடிஎம்கே பீரியட்ல எங்க பார்த்தாலும் மதுக்கடையில ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு மதுக்கடை முன்னாடியே போய் நின்றுட்டு இல்லை ஏதாவது ஒரு ஸ்டேஜ் கிடைச்சது அப்படின்னா இந்த ஆள் பாடிட்டு இருந்தாரு. சரி, மக்களுக்காக தானே பாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆதரவும் மக்கள் கொடுத்தாங்க. பட் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அந்த ஜென்மம் வந்து திமுக கொடுத்த அந்த காசை வாங்கிக்கிட்டு கண்ணா புண்ணான்னு வந்து கத்திட்டு இருந்திருக்கு அப்படின்னு. அதிமுக ஆட்சி முடிஞ்சு திமுக ஆட்சி வருது. அதுக்கப்புறம் இந்த கோவனை காணவே காணும். எல்லாரும் இந்த kovan எங்கப்பா போனாரு, ஏடிஎம்கே பீரியட்ல இந்த அளவுக்கு பேசிட்டு இருந்தாரு, எங்க போனாரு kovan காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேட ஆரம்பிச்சாங்க. சோசியல் மீடியாவிலாம் அதுவே ட்ரெண்ட் ஆக்குனாங்க, இந்த kovan எங்க ஓடி போய் ஒளிஞ்சார் அப்படின்னு. பட் வெளியில வரவே கிடையாது. எந்த புதர்ல போய் ஒளிஞ்சிருந்தாரோ ஒளிஞ்சிருந்தாரு. பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எப்ப வெளியில வர்றாரு அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஆள் வெளியில வந்து விஜய்க்கு எதிராக பாடல் பாடுறது அதை மாதிரி விஷயங்களை வந்து பாட ஆரம்பிச்சாரு. ஸோ இப்போ இந்த ஜென்மம் இருக்குல்ல, அது என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, ஒரு திராவிட மேடை, அந்த பெரியார் கழகம்லாம் நடத்துவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி நடத்தக்கூடிய ஒரு மேடைங்க. அது என்னமோ தெரியல, இந்த பெரியார் சம்பந்தமான அந்த நிறைய பேர் இருக்கு, தந்தை பெரியார், திராவிட கழகம் அப்படி இப்படின்னு நிறைய அவங்களே வந்து நாலஞ்சா பிரிஞ்சு நிற்கிறாங்க, பிச்சு பிச்சு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை மாதிரி நிறைய குரூப் வந்து இதை மாதிரி நடத்துவாங்க. அதை மாதிரி மேடையில் இந்த kovan அப்படிங்கிற ஜென்மம் வந்து இப்போ விஜயை பற்றி பேசியிருக்க விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்காது. என்னமோ இந்த பெரியார் மேடையில் யார் பேசினாலும் இதை மாதிரி அருவருக்கத்தக்க விஷயத்தை தான் பேசுவாங்களோ என்னமோ தெரியல. இதுக்கு முன்னாடி பொன்முடி ஒரு கதை சொன்னார்ல, அதுவும் ஏதோ இந்த மாதிரி பெரியார் சம்பந்தப்பட்ட மேடை தான். ஸோ இந்த மேடையில் இந்த ஆள் விஜயை பற்றி, நமக்கு விஜய் மேலே அரசியல் ரீதியாக ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், அவருடைய அரசியல் மேலே நமக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஒரு தனிப்பட்ட நபரோட விஷயத்தை எடுத்து இவ்வளவு கேவலமாக பேசுறதுக்கு இங்கே யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது.
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? தம்பி, நான் ஒண்ணு சொல்றேன், உன் வீட்டுல உன் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் உன்னை விட்டு அந்த புள்ள ஓடுனுச்சு. முதல்ல அதை புரிஞ்சுக்க. நீ பெண்களுக்கு பாதுகாப்பு பத்தி பேசாத. நீ உன்னுடைய அந்த பொண்ணு அதோட ஃப்ரெண்டியோட கல்யாணத்துக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்துல போன. இதெல்லாம் பர்சனல் லைஃப் சொல்றேன், வேற வழியில சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா அந்த பையன் உருட்டு போயிருக்கான். ம் உன்னுடைய ஃப்ரெண்டியோட மேரேஜ்க்கு கோவாவுக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்துல போன. அந்த விமானத்துல நீ இருந்த, இன்னொரு பொண்ணு இருந்துச்சு. அது யார் தெரியுமா? அதோட உட்பி.
அந்த ஆள் பேசின பேச்சை கேட்டீங்களா? எந்த மாதிரியான ஒரு அருவருக்கத்தக்க பேச்சு பாருங்களேன். அரசியல் ரீதியா விஜய் வந்து உங்களுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக நிற்கிறார் அப்படின்னா அரசியல் ரீதியா அவரை நீங்க எதிர்கொள்ளலாம், அவரு அவர் மேல கருத்தை வைக்கலாம், விமர்சனங்களை வைக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனா அதை விட்டுட்டு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இல்லாத பொல்லாதது, அவதூறு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து ஒட்டு மொத்தமா வச்சு இதை மாதிரி பாடுறது, அதாவது இதை செஞ்சிருக்கிறதே பின்னாடி இருந்து அந்த திராவிட கழகத்தை சேர்ந்த சில நபர்களும் அவங்க தான் செஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்க பேச்சை கேட்டுட்டு இந்த ஆள் வந்து இதை மாதிரி செய்யறது, இதை திமுக பார்த்துட்டுச்சே இந்த ஆள் செம்மையா பாடுறாருப்பா, விஜய் வந்து செம்மையா அசிங்கப்படுத்துறாருப்பா அப்படின்லாம் அதை ரசிக்கிற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கறதுக்கு இவங்கெல்லாம் என்னப்பா கருத்துரிமை பேசுனாங்க, இவங்க இவங்க ஆட்சிக்கெல்லாம் இருந்து நம்ம என்னப்பா பண்ண போறோம் அப்படிங்கிற அளவுக்கு செம்ம காண்டா வருது. இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு இப்பதான் வந்திருக்காரு. ஸோ அவரு சினிமாவில் இருந்ததுனால சினிமாவில் அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி பேசுறீங்க. சரி சரி, இப்போ நீங்க ஒரு ஆள் பேசுறீங்க வச்சுப்போம். விஜய்க்காவது ஒரு நபரை தான் நீங்க கம்பேர் பண்ணி பேசுறீங்க, கதை சொல்றீங்க. அதே மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருடைய வரலாற்றையும் தனிநபர்கள் விஷயத்தெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எத்தனை புத்தகங்கள் போடலாம் சொல்லுங்களேன். நீங்க அந்த கருணாநிதியில தொடங்கி இப்போ அவங்க மகள், மருமகன், பேரப்புள்ள, பே பேத்தி வரைக்கும் நீங்க யாரை எடுத்து ஒரு கதை எழுத ஆரம்பிச்சாலும் பல புத்தகங்கள் போடலாம். தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி இங்க பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் வெளியில வரும். அது உங்களுக்குமே தெரியும். ஆனா தெரிஞ்சுமே அதை மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா கைது பண்ணிடுவோம், ஆனா நாங்க மட்டும் பேசிப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த பேசுற விஷயம் இருக்குல்ல. ஸோ இந்த விஷயம் ஒரு அருவருக்கத்தக்க விஷயமா இருக்கு. இதை இதோட நிறுத்திக்க வேண்டியது அப்படிங்கிறது எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, என்ன ஒரு ஆட்சி அதிகாரம் உச்சத்துல இருந்தாலும் சரி, இதை மாதிரி விஷயங்களை நிறுத்திக்க வேண்டியது. அதே தலைமைக்கு தெரியாம இதை மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னா கூட, கீழே இதை மாதிரி நடக்குது அப்படின்னா கூட அதை கண்டிக்க வேண்டியது அப்படிங்கிறது தலைமையோட கடமை. ஆனா அதை ரசிச்சு அதை கைத்தட்டி பொற்காசுகள் போடுற விஷயம் இருக்குல்ல, ஸோ அந்த விஷயம் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. இந்த ஜென்மத்தை பத்தியும் இந்த ஜென்மத்தை பின்னாடி இருந்து இயக்குறாங்கல்ல அந்த கூட்டத்தை பத்தியும் இதுக்கு மேல என்ன பேசுறது அப்படின்னு தெரியல. பேசினா ஏதாவது லைன் மாறி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை மாதிரி ஒரு நாகரிகமற்ற ஒரு கேவலமான அரசியல் இருக்குல்ல, ஸோ அந்த அரசியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை நிறுத்தத்துக்கு என்னதான் வழி அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து சொல்லுங்க. நன்றி.